Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பரிசு வந்து கொடுக்குறத வந்து நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. பொங்கல் பரிசு வந்து 2000 அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதாங்க. ஆனால் அது வந்து மகளிர் உதவித்தொகை 1000 ப்ளஸ் பொங்கல் பரிசு 1000, ரெண்டும் சேர்த்து தான் 2000. வாங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். பொங்கல் திருநாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொக்கம் 1000 ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு, ஒரு சர்க்கரை, 1 கிலோ சர்க்கரை இதுதான் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. எப்போ இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளை சண்டேலேருந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு 4 நாளைக்கு வந்து டோக்கன் கொடுப்பாங்க. 4 நாளைக்கு டோக்கனில் வந்து உங்களுக்கு எந்த டேட் அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த டேட்டில் நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை கார்டுகளுக்கு வந்து இது கிடையாது. அரிசி வாங்குகிற கார்டுகளுக்கு மட்டும்தான் வந்து காசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் தெளிவாக கேட்டு என்னென்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 15ஆம் தேதி கொடுக்கக்கூடிய மகளிர் உதவித்தொகை காசு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதியே வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது எத்தனை பேர் இதில் வந்து பயனடைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.15 கோடி மகளிரோட வங்கி கணக்கில் வந்து நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வங்கி கணக்கு மூலமாக வந்து செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. இது வந்து 10ஆம் தேதியே வந்து மக்களுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து நம்ம தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டி, சேலை இது வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த டைம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமாக எதுவும் இல்லை. என்பிபிஹெச்சும் பிஹெச்ஹெச் அட்டைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க. இந்த அளவுக்குன்னு தெரில. அரிசி கார்டுகளுக்கு 1000 ரூபாய் வந்து உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளையிலிருந்து டோக்கன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற நியாய விலைக் கடைகளுக்கு போயிட்டு உங்களுக்கு எந்த டேட் அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த டேட்டில் நீங்கள் போய் தாராளமாக வந்து தெளிவாக டேட் பார்த்துட்டு அந்த அன்னைக்கு நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் wish you happy Pongal. Thank you, thank you so much. அடுத்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். Tata, bye, see you, take care.